அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது surah அல் பக்கரால பேஜ் நம்பர் 33, சரிங்களா? பக்கரால வந்து 33வது பேஜில் கடைசியில் லாஸ்ட் ஆயத்து, இந்த ஆயத்துக்கு முன்னாடி வரையும் பார்த்துருக்கோம். அதாப் பார்த்தோமாமா? இன்றைக்கி நம்ம அடுத்த ஆயத்து தான் பார்க்க போகிறோம். இப்போ சரியாக நம்ம வீடியோவே போட மாட்டோம், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களாம்மா? இப்போ நம்ம அந்த ஆயத்து ஓத பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. இன்னும் ஒரு தடவை அந்த லைன் சொல்லித்தரேன், ஏன்னா இடையில உள்ள வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா? அதனால் நான் இன்னொரு தடவை அந்த லைன் சொல்லித்தரேன். அடுத்ததாக சட்டம் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. அடுத்ததாக நிறுத்தி நிறுத்தி சொல்லித்தரேன் உங்களுக்கு, சரிங்களாம்மா? إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. ورأوا العذاب ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. إذ تبرأ الذين اتبعوا، இங்க தபர்ர அல்லதீன துபிஉ, இங்கே வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல அலிஃப் வந்து அலிஃபுக்கு ஹரக்கத் இல்லாதனால இந்த அலிஃப் உச்சரிப்பில் வராதுமா. அதுக்கு முன்னாடி எந்த எழுத்துல ஹரக்கத் இருக்கோ அந்த ஹரக்கத்தை கொண்டு வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட நம்ம வந்து சேர்க்கணும். அப்போது தபர்ர அல்லதீன, இந்த அலிஃபை கொண்டாந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணும். அல்லதீன துபிஉ, இங்கே பாருங்க, இங்கே தாக்கு மேலே சத்துப்பட்டிருக்கா, அதுக்கு முன்னாடி அலிஃபுக்கு ஹரக்கத் இல்லையா, அதுக்கு முன்னாடி உள்ள நூனுக்கு தானே சுத்து ஜபர் வச்சுக்காங்களாமா. அப்போ என்ன செய்யணும், அந்த நூனை கொண்டு வந்து இந்த தாளை ஜாயின் பண்ணணும். நத்துபிஉ அப்படின்னு சொல்லணும். அப்போது இது தபர்ர அல்லதி நத்துபிஉ மினல்லதி நத்தபஉ, இங்கேயும் அதே தான் சேம் சட்டம் தான், இங்கேயும் சேம் சட்டம் தான். இங்கே நூனை கொண்டாந்து தாளை ஜாயின் பண்ணும். மினல்லதி நத்தபஉ அப்படின்னு நம்ம ஓதணும். வ ர அ உ இல் வ ர அ உல் அதாப வ ர அ உல் அதாப. இங்கே பாருங்க, இங்கே வந்து நமக்கு சுக்குன் செய்யப்பட்ட லாம் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு வாவு இருக்காமா. இந்த மூணு எழுத்துக்களும் நமக்கு என்ன ஆகாது, உச்சரிப்பில் வராது. என்ன காரணத்தினால வராது?
சாரி, இந்த அலிஃபும் இந்த அலிஃபும் தான் உச்சரிப்பில் வராது. வாவுக்கு மேலே நமக்கு பேஷ் வச்சுருக்காங்களா, அப்போது இந்த வாவு நமக்கு உச்சரிப்பில் வரும். இந்த ரெண்டு அலிஃபுலேயுமே வந்து ஹரக்கத்து இல்லாதனால இந்த ரெண்டு அலிஃபும் உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாவை தான் என்ன செய்யணும், கொண்டு வந்து இந்த லாமில் ஜாயின் பண்ணும். வ உல் அதாப வதகத்வஅத், வதகத்வஅத் சொல்லுங்க, வதகத்வஅத், வதகத்வஅத். கொஞ்சம் அந்த வார்த்தை கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? வதகத்வஅத். ஆனால் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளை நம்ம திருப்பி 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 சொல்லி பார்க்கும்போது அந்த வார்த்தையை நமக்கு உச்சரிக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குமாக்கும். மாஷா அல்லாஹ், ரொம்ப சூப்பராக இருக்கும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது. கஷ்டமான வார்த்தையாக இருக்கே, ஆனால் நம்ம ஈஸியாக நம்ம உச்சரிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் சொல்லித்தரேன், சொல்லுங்கள். வதகத்வஅத். அவ்வளோதான், ஈஸியாக வந்துருச்சு மாஷா அல்லாஹ். வதகத்வஅத் பிஹிமுல் அஸ்பாப், பிஹிமுல் அஸ்பாப். அடுத்த ஆயத்து பார்க்கலாமா? وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرأوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. இப்போ சட்டம் பார்த்துடலாமா? வகாலல்லதீன, வகாலல்லதீன, இங்கே நம்ம சேம் சட்டம் தான். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல வந்து ஹர்க்கத் இல்லைன்னா அந்த அலிஃப் உச்சரிப்பில் வராது, அந்த எழுத்து உச்சரிப்பில் வராது. அப்போ வகாலல்லதீன தபஉ, இங்கே நூனை கொண்டாந்து தால ஜாயின் பண்ணும். நத்தபஉ லவ் அன்னலனா கர்ரத்தல், இங்கே நம்ம குன்னா செய்யணும். தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா ஃபா வந்திருக்கு. ஃபா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், தன்வீனுடைய குறியீடை குன்னா செய்யணும். கர்ரத்தல் அப்படின்னு சொல்லணும். ஃபனதபர்ரஅ மின்ஹும், இங்கே பாருங்க நூனே சாக்கின் வந்திருக்கு, அடுத்ததா ஹ வந்திருக்கு. இல்ஹாருடைய சட்டத்தை இங்கே ஃபாலோ பண்ணணும். மின்ஹும் கமா, இங்கே மீமே சாக்கின் வந்திருக்குமா, அடுத்ததா கேஃப் வந்திருக்கா. இங்கே நம்ம என்ன செய்யணும், இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். மின்ஹும் கமா தபர்ரஉ மின்னா, நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அதோட இங்கே ஆயத்தில் நிப்பாட்டும் போது இங்கே பக்கத்தில் அலிஃப் வரதுனால இதை அப்படியே மின்னா அப்படின்னு நம்ம அதில் நிப்பாட்டணும். அடுத்ததா கதாலிக யுரிஹிமுவ்வாஹு, அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு பேஷோ ஜபரோ வந்துச்சுன்னா அப்போ அவ்வாஹ்ங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அப்போ யுரிஹிமுவ்வாஹு அஅமாலஹும் ஹஸராத்தின் அலைஹிம். இங்கே தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக ஐன் வந்திருக்கு. ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஹஸராத்தின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம வந்து தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஹஸராத்தின் அலைஹிம் வமா ஹும் பிஹாரிஜீன மினன் நார். வமா ஹும், இங்கே நம்ம வந்து இது எஹ்ஃபாவே சபபி சட்டம் வருது. அதாவது மீமே சாக்கினுக்கு அடுத்ததாக பா வந்திருக்காமா. அப்போ பா நம்ம என்ன செய்யணும்? இஹ்ஃபாவே சபபியோட எழுத்தா நம்ம வந்து மீமே சாக்கினை குன்னா செய்யணும். வமா ஹும் பிஹாரிஜின்னு சொல்லாம வமா ஹும் பிஹாரிஜீன மினன் நார் அப்படின்னு நம்ம இந்த ஆயத்தை ஓதி முடிக்கணும். நார் அப்படிங்கும்போது நூனுக்கு மேலே சத்து வந்தனால இந்த நூனை கொண்டாந்து இந்த நூனை ஜாயின் பண்ணி நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். ராக்கு கீழே ஜேர் வச்சனால சுக்குன்னு வச்சு நம்ம இங்கே நிப்பாட்டணும். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபரு ஜேரு பேஷு தோ ஜேரு தோ பேஷு கடா ஜேரு உல்டா பேஷு இந்த 7 குறியீடுகள் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த 7 குறியீடுகளையும் எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்? அந்த இடத்துல சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அப்போது மினன்னார் அப்படின்னு நம்ம இந்த ஆயத்தை முடிவு பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு பேஜ் நம்பர் 34ல் இந்த ஐன் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோமாமா. நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அடுத்ததான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆன்லைனில் கிளாஸ் போய்கிட்டு இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ், விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு எத்தனையோ பேர் நல்லபடியாக பயன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு தான் எல்லா புகழுமே. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு மிகப்பெரிய புகழ் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா வந்து இவ்வளோ மக்கள் பயனடைகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆண்களுக்கு நான் எடுக்கலாமா, பெண்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பசங்க, சின்ன பசங்க இருப்பாங்கல்ல, ஆம்பளை பசங்க, அவங்களுக்கு எடுக்கிற பிரச்சனை இல்லை. பெரியவங்களுக்கு நான் எடுக்கலை இன்ஷா அல்லாஹ். பெண்கள் எல்லாத்துக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது அலிஃப் பா தா கூட ஓத தெரியாதவங்களுக்கு கூட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம எடுக்கும்போது தஜ்வீத் முறைப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அலிஃப் பா தாலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு நல்லபடியாக குரானே ஓத தெரிஞ்சாலும் நான் வந்து அலிஃப் பா தாலேருந்து தான் சொல்லிக் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம வந்து குரான் ஓதுறதுக்கு பேசிக் என்னென்னா மஹ்ரஜ், அதாவது ஒரு அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள அந்த 29 எழுத்துக்களையும் எப்படி உச்சரிக்கணும், ஒரு ஒரு எழுத்துக்களையும் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட் அலிஃப் பாத்தா. அடுத்ததாக வந்து என்னன்னாக்கா ஜபர் ஜேரு பேஷ் வச்சு அந்த ஒரு ஒரு எழுத்துக்களையும் எப்படி உச்சரிக்கிறது, அடுத்ததாக சுக்குன்னு வச்சு அந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது, கல்கலா சட்டங்கள், தன்வீனுடைய சட்டங்கள், தோ ஜபர் தோ ஜேரு தோ பேஷு, கடா ஜபர் கடா ஜேரு உல்டா பேஷு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சட்டங்கள் இருக்குமா, அந்தந்த சட்டங்கள் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்து நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹோடைய கிருபை கொண்டு உங்களை குரான் ஓத வச்சிருவோம். 2 மாசத்துல, 2 மாத கோர்ஸ் தான் சரிங்களா? முக்கியமான விஷயம் 2 மாத கோர்ஸு, கண்டிப்பாக ஃபீஸ் உண்டு இன்ஷா அல்லாஹ். 2 மாதத்துல இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நல்லபடியாக குரான் ஓதிடுவீங்க அல்லாஹோடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ்.
9th பேட்ச்க்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் இன்ஷால்லா. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவேன். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கம்மா, ஃபோன் பண்ணாதீங்க. சரிங்களா? இன்ஷால்லா நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.